Samayam Seithigal நேயர்களுக்கு வணக்கம். தமிழகத்துல வந்து ஒரு அரசியல் கட்சி வந்து ரொம்ப பரவலா பேசப்பட்டு வந்துச்சு. இந்த கட்சி வந்து யாரோட கூட்டணி வைக்க போறாங்க, இந்த கட்சி வந்து எந்த கூட்டணியில் இணைய போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேச்சு வந்து அடிபட்டுச்சு. அது எந்த கட்சினா வந்து தேமுதிக கட்சி தான். அந்த கேள்விக்கு வந்து விடை கொடுக்கிற மாதிரி இன்னைக்கு என்னன்னா தேமுதிக கட்சியானது வந்து திமுக கூட்டணியோட இணைந்திருக்கு.
இது யாருக்கு வந்து சாதகமா முடிஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தா திமுகவுக்கு தான் ரொம்ப சாதகமா முடிஞ்சிருக்கு. அவங்களுக்கு தான் இது ஒரு இனிப்பான செய்தியாகவும் அமைஞ்சிருக்கு. இது போக தேமுதிக தொண்டர்களும் பார்த்துட்டோம்னா இதுல வந்து ஒரு மகிழ்ச்சி கொண்டாட்டத்துல ஒரு குதூகலத்துல இருப்பாங்கன்னே சொல்ல முடியும். என்ன காரணம்னா, இது வரைக்கும் ஏடிஎம்கேல அலைன்ஸ் வச்சிருக்காங்க, அதுக்கு முன்னாடி வந்து மற்ற கட்சிகளோடலாம் அலைன்ஸ் வச்சிருக்காங்க. ஆனா டிஎம்கே கூட அலைன்ஸ் வச்சது இப்பதான் முதல் முறைங்கிறாங்க. அது இல்லாம இப்ப ஆளும் கட்சியா இருக்கிறதும் டிஎம்கே தான். இதனால என்ன ஆகும் அப்படின்னா அவங்களுக்கு வந்து வாக்குகள் வந்து அதிகமாக கிடைக்கிறதுக்கு, அதாவது அவங்க நிற்கிற தொகுதிகளில் எத்தனை தொகுதிகள் ஒதுக்கப்படுதோ அத்தனை தொகுதிகளில் அவங்க நிற்கிறாங்கன்னா, அவங்களுடைய கேண்டிடேட்ஸ் நிற்கிறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் அவங்களுக்கு வந்து வாக்குகள் வந்து அதிகப்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. அவங்க வெற்றி அடைகிறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்குது. அதனால வந்து இது வந்து தேமுதிகவுக்கு ஒரு இன்ப செய்தி, அது போக தேமுதிக தொண்டர்களுக்கு ஒரு இன்ப செய்தி. அது இல்லாமல் இவங்க Premalatha Vijayakanth கூட சொல்லியிருந்தாங்க, எங்களுடைய தொண்டர்கள் என்ன விருப்பப்பட்டாங்களோ அதுபடிதான் நாங்கள் நடந்திருக்கிறோம். இதுக்கு முன்னாடியே கூட ஒரு சில மாநாடுகள்லையும் அவங்க இதை தான் சொல்லியிருந்தாங்க, தொண்டர்கள் என்ன விருப்பப்படுறாங்களோ அவங்களோட தான் நாங்கள் கூட்டணி வைப்போம், நாங்கள் இவங்களோட கூட்டணி வச்சா நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு தொண்டர்கள் யாரை கை காட்டுறாங்களோ நாங்கள் அவங்களோட தான் கூட்டணி வைப்போம்னு சொல்லியிருந்தாங்க. அதுபடிதான் இன்னைக்கும் நடந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி அவங்களும் சொல்லியிருந்தாங்க. அது போக அவங்க ரொம்ப கொண்டாட்டத்துல இருக்காங்க, ரொம்ப குஷியில இருக்காங்க. என்னன்னா அடுத்தது இந்த கூட்டணி பத்தி அறிவிப்பு வருது, அவங்க போய் MK Stalin அவர்களை சந்திக்கிறாங்க. சந்திச்சதுக்கு அப்புறம் நேராக கோயம்பேடு போறாங்க. கோயம்பேடு போயிட்டு அங்க தலைமை அலுவலகத்துல Captain Vijayakanth அவர்களுடைய நினைவிடத்துல போயிட்டு தன்னுடைய மரியாதையை செலுத்துறாங்க. அதுக்கு அடுத்தது பொதுவாகவே அங்க தேமுதிக அலுவலகத்துல எல்லாருக்கும் வந்து அன்னதானம் போடப்பட்டுட்டு தான் வரும். ஆனா இந்த முறை வந்து ஒரு கூடுதல் சிறப்பா வந்துட்டு அவங்களே போய் நின்று அந்த இடத்துல வந்து பொதுமக்களுக்கு வந்து அன்னதானமெல்லாம் கொடுத்தாங்க. இது ஒரு இன்ப செய்தியா தான் வந்து தேமுதிக தொண்டர்களா இருக்கட்டும், டிஎம்கே சைடா இருக்கட்டும், ரெண்டு பக்கமுமே வந்து ஒரு இணக்கமான சூழல் தான் நிலவிட்டு வருது. ஆனா வந்து ஆப்போசிட் சைடு என்ன நடக்குதுன்னு கொஞ்சம் சொல்ல முடியுமா?
அதுக்கு முன்னாடி என்னன்னா இந்த கூட்டணி பத்தி Premalatha Vijayakanth அவர்கள் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னு கண்டிப்பா சொல்லணும்.
ம்
என்னன்னா 2016லயே வந்து இந்த கூட்டணி வந்து அமையணும், அப்பவே வந்து கலைஞர் அவர்கள் வந்து பழம் நழுவி பால்ல விழும் அப்படின்னு வந்து சொன்னதா வந்து பிரேமலதா சொல்லியிருப்பாங்க.
ம்
அது மட்டும் இல்லாம இப்போ அதாவது 10 வருஷம் கழிச்சு 2026ல அந்த பழமானது பழம் நழுவி பாலில் தேனோட கலந்த பாலில் விழுந்திருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு இதுவும் கொடுத்திருப்பாங்க.
அது போக இன்னொன்னு சொல்லியிருப்பாங்க, இது வந்து விஜயகாந்த் அவர்கள் வந்து விருப்பப்பட்டதுதான், ஆனா அவர் இல்லாம இந்த டைம்ல வந்துட்டு ஒரு கூட்டணி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க.
விருப்பப்பட்டது. இதனால வந்து அதிமுக பாஜக வந்து கடும் கோபத்திலே இருக்காங்கன்னு சொல்லலாம். குறிப்பா குறிப்பா வந்து தமிழக பாஜக வந்து தன்னுடைய சமூக வலைதள பக்கத்துல என்னன்னா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, விஜயகாந்தோட ஆன்மா வந்து பிரேமலதா விஜயகாந்தை மன்னிக்காது, திமுக வந்து தேமுதிகவுக்கு வந்து பல கட்ட சோதனைகளை வந்து கொடுத்துருக்காங்க, அப்படி இருந்தும் Premalatha Vijayakanth வந்து திமுகவோட கூட்டணி வச்சது விஜயகாந்த் ஆன்மாவே மன்னிக்காது அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
உச்சகச்சம்னு கட்டம்னு சொல்லலாம்.
அது மட்டும் இல்லாம அதிமுக முன்னாள் அமைச்சர் செம்மலையும் சொல்லி செம்மலை ரெண்டு இதே மாதிரி கருத்தை வந்து முன் வச்சிருக்காரு. கண்டிப்பா வந்து விஜயகாந்த் ஆன்மா வந்து பிரேமலதா விஜயகாந்தை மன்னிக்காது அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அதுக்கப்புறம் என்னன்னா, இந்த திமுக தேமுதிக கூட்டணி என்னன்னா கடந்த சில நாட்களாகவே வந்து தேமுதிகவானது இரண்டு பக்கமும் பேசிட்டு வராங்க அப்படின்னு சொன்னாங்க.
டிஎம்கே சைடா இருக்கட்டும், ஏடிஎம்கே சைடா இருக்கட்டும், சரி ரெண்டுல ஏதோ ஒரு பக்கம் போவாங்க அப்படின்னு ஒரு ஐடியா இருந்துச்சு.
டிஎம்கே சைடும் பேசிட்டு வராங்க, இந்த சைடும் பேசிட்டு வராங்க. யார் வந்து நமக்கு சீட் அதிகமா கொடுக்குறாங்களோ, குறிப்பா மாநிலங்களவை சீட்டு வந்து யார் நமக்கு கொடுக்குறாங்களோ அவங்க பக்கம் தான் போறதா வந்து தகவலும் வெளியாச்சு.
ஏன்னா அவங்களுக்கு தேவை ஒரு எம்பி சீட் வேணுங்கிறது அவங்களுடைய ஒரு வேண்டுகோளாவே இருக்கு, கோரிக்கையும் அவங்களது அதுதான்.
இது வரைக்கும் வந்து தேமுதிக சார்பில் வந்து யாருமே மாநிலங்களவை உறுப்பினரா இல்லை. அதிமுக தரப்புல என்னன்னா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து தேமுதிகவுக்கு வந்து ஒரு மாநிலங்களவை சீட் வந்து வழங்குவோம் அப்படின்னு சொல்லி உத்தரவாதம் கொடுத்திருந்தாரு. ஆனா வந்து அது எப்ப வழங்குவோம் அது வந்து நாங்க சொல்லலை அப்படின்னு சொல்லி எடப்பாடி தரப்புல சொல்லப்பட்டுச்சு. அந்த வகையில வந்து தேமுதிகவுக்கு வந்து அவர் வந்து துரோகம் செய்து விட்டதா வந்தும் தேமுதிக தொண்டர்கள் வந்து சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அதே வந்து திமுக தரப்புல பார்க்கும்போது என்னன்னா, திமுக வந்து கமல்ஹாசன் அவர்களுக்கு வந்து நாங்க வந்து உங்களுக்கு ஒரு சீட்டு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி உத்தரவாதம் கொடுத்திருந்தாங்க. அதே மாதிரி சொன்ன மாதிரியே வந்து இந்த கடந்த இந்த முறை வந்து கமல்ஹாசன் அவர்கள் வந்து எம்பி ஆயிருப்பாரு.
எம்பி ஆயிட்டார்.
ஸோ அதான் வந்து திமுக வந்து சொன்ன வாக்குறுதி வந்து காப்பாத்தும், அதிமுக தரப்புல வந்து அப்படி இல்லை. ஏன்னா வந்து அதிமுக தரப்புல இந்த முறை வந்து 2 எம்பி சீட்டு தான் இருக்கு. அது வந்து அதுல வந்து ஒண்ணு வந்து கண்டிப்பா வந்து அன்புமணிக்கு போயிரும் அப்படின்னு சொல்லி பேசப்பட்டு வருது. இன்னொன்னு வந்து அதாவது டிடிவி தினகரன் அவர்கள் வந்து தேசிய ஜனநாயக கூட்டணியில தான் இணைந்திருக்காங்க. அவர் வந்து இந்த டைம் என்ன சொன்னார்னா, நான் வந்து இந்த சட்டசபை தேர்தலில் பங்கேற்கல அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாரு. ஒருவேளை வந்து அவருக்கு இந்த இன்னொரு சீட்டா இருக்குமோ?
அப்ப அவரோட டார்கெட்டு வந்து எம்பியா?
ஸோ அங்க வந்து 2 சீட் வந்து ஆல்ரெடி ஃபில் ஆயிடுச்சு. ஸோ வந்து திமுக பார்த்தா 4 சீட் இருக்கு. சரி வந்து தேமுதிகவுக்கு வந்து திமுக வாய்ப்பு தரலாம் அப்படின்னு சொல்லி தான் தேமுதிக வந்து திமுக இணைந்திருக்கலாம் அப்படின்னு சொல்ற தகவலும் வந்து வெளியாயிருக்கு.
ஆனா என்னன்னா, இது டிஎம்கே சைட்ல பார்த்துட்டோம்னா ஒரு இணக்கமான சூழல் அப்படின்னு வச்சுக்கிட்டாலுமே, ஆப்போசிட் சைட்ல பார்த்துட்டோம்னா அவங்களுக்கு ஒரு கலக்கம் இருக்க தானே செய்யுது. சரி, என்னன்னா இப்போ லாஸ்டா பார்த்துட்டோம்னா சிவராத்திரி விழா நடந்துச்சு. அந்த விழாவில் கூட அவங்க அமைச்சர், முன்னாள் அமைச்சராக இருக்கட்டும், எஸ்பி வேலுமணி அவங்களா இருக்கட்டும், பிரேமலதா விஜயகாந்தா இருக்கட்டும், ஈவன் எல்முருகன் அவரு கூட வந்துட்டு அந்த இடத்துல இருந்தாரு.
எஸ்பி வேலுமணி அவர்கள்.
அவங்களுக்குள்ள ஒரு சின்னதாக ஒரு டிஸ்கஷன் மாதிரி போனதாகவும் சொல்லப்படுது. சரி, அந்த நிகழ்வுகள்லாம் நடக்கும்போது பார்க்கும்போது சரிப்பா எப்படியும் இது வந்து
அதுக்கு அடுத்த நாள் தலைப்பு செய்திகளே வந்து மறுபடியும் NDA கூட்டணியில் இணைந்த தேமுதிக அப்படின்னு தான் வந்துச்சு.
ஏடிஎம்கே வந்து என்டிஏ கூட்டணி இல்ல அதிமுக கூட்டணி அப்படின்னு ஏதாவது ஒண்ணுல வந்துட்டு தேமுதிக வந்துரும். ஏன்னா அவங்களுடைய எதிர்பார்ப்பு என்னவா இருக்கு, எனக்கு 8 வேணும், அது போக ஒரு 1 வேணும்
8+1 இல்லைன்னா 10+1 அப்படின்னு வந்து பேசப்பட்டு வந்துச்சு.
அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்புல தான் இருந்துச்சு. ஆனா அவங்களுடைய எதிர்பார்ப்பை ஏடிஎம்கே வந்து பூர்த்தி செய்யலையோ, நான் இவ்வளவு கேட்கறேன் ஆனா எனக்கு நீ இவ்வளவு தரலையே அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுக்குள்ளேயும் ஒரு அதிருப்தி இருக்கோ அப்படிங்கிற மாதிரி தான் ஒரு கேள்வி இருக்கு.
அது பூர்த்தி செய்யாதனாலதான் இன்னைக்கு வந்து திமுக கூட்டணியில் வந்து அவர் வந்து இணைஞ்சிட்டாரு, Premalatha Vijayakanth வந்து இணைஞ்சிட்டாங்க அப்படின்னு சொல்லப்பட்டது. இதுல வந்து என்னன்னா, தேமுதிகவோட தொண்டர்கள், அதாவது மாவட்ட தலைவர்கள், மாவட்டம் கீழே இருக்கிற அந்த பொறுப்பாளர்கள், அவர்கள்லாம் வந்து அவர்களோட விருப்பம், நாங்க வந்து கூட்டம் நடத்தணும், அந்த கூட்டத்துல வந்து நாங்க வந்து எங்களுடைய தொண்டர்கள், கிளை செயலாளர்கள், வட்டார செயலாளர்கள் உங்களை வந்து சொன்ன கருத்தை தான் நாங்க வந்து இப்ப செயல்படுத்தி இருக்கோம் அப்படின்னு சொல்லி Premalatha Vijayakanth சொல்லியிருக்காங்க. அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நிறைய பேர் வந்து நம்ம வந்து திமுகவோட கூட்டணி வைக்கணும் அப்படின்னு சொல்லி, அப்பதான் அடிமட்ட லெவல்ல வந்து நமக்கு பவர் கிடைக்கும், ஒரு ஸ்ட்ராங் பேஸ் கிடைக்கும், அதனால வந்து நீங்க திமுக கூட்டணியில வந்து கூட்டணி வைக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. இது வந்து தேமுதிக கூட்டணி இப்படி சொல்றாங்க. நேற்றைய கடந்த 2 தினங்களுக்கு முன்பு காங்கிரஸ்ல வந்து ஒரு பிரச்சனை வந்துச்சு. எங்களுக்கு வந்து மாவட்ட லெவல் கீழே எங்களுக்கு வந்து காங்கிரஸ் தரப்புல வந்து யாருமே வந்து ஒரு தலைவரா இல்ல, மாநகராட்சி தலைவரோ அந்த மாதிரி தலைவரா இல்ல அப்படின்னு சொல்லப்படுது.
ஓகே.
இவங்க என்ன சொல்றாங்கன்னா, நமக்கு வந்து பவர் வேணும் அப்படின்னு சொல்றாங்க. காங்கிரஸ் வந்து என்ன சொல்றாங்கன்னா, நமக்கு பவர் கிடைக்கல, பவரே இல்லை, அதனாலதான் நாங்க வந்து போராடுறோம், கூட்டணி ஆட்சியில பங்கு அதிகாரத்துல பங்கு கேட்கறோம்னு சொல்றாங்க. இது வந்து கேள்விக்குறியா இருக்கு. ஒருத்தர் இப்படி சொல்றாங்க, ஒருத்தர் இப்படி சொல்றாங்க. சோ பொறுத்திருந்தா பார்க்கணும் என்னன்னு சொல்லிட்டு.
ஆனா நீங்க சொல்ற மாதிரி என்னன்னா, இப்போ டிஎம்கே அலைன்ஸ்ல தேமுதிக இணைஞ்சிருச்சு. இது என்ன ஆகும்னா, இப்ப காங்கிரஸுக்கு வந்து ஒரு பிரச்சனை, ஒரு சிக்கலை வந்து உருவாக்கும்.
கண்டிப்பா பெரிய சிக்கலாவே இருக்கும்.
ஏன்னா அங்க ஒரு இழுபறி நடந்துகிட்டே தான் இருக்கு.
இழுபறி நடந்துட்டு இருக்கு.
ஒரு உட்கட்சி மோதல்னு சொல்ற மாதிரி ஒரு இழுபறி நடந்துகிட்டே தான் இருக்கு. எப்படியே வந்து சேர்ந்துருவாங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு டிஎம்கே வந்து ஒரு கான்பிடென்ட் லெவல்ல இருந்தாலுமே அதே சமயத்துல காங்கிரஸ் தரப்புலயும் நாங்க டிஎம்கே கூட தான் கூட்டணி அப்படிங்கிற மாதிரி பேசப்பட்டுட்டு வந்தாலுமே அங்க ஒரு இழுபறி நடந்துட்டு தான் இருக்கு. ஏன்னா இவங்களுடைய காங்கிரஸுடைய எதிர்பார்ப்பு என்னன்னு பார்த்துட்டோம்னா, எங்களுக்கு வந்து பவர் வேணும், ஆட்சியில வந்து பங்கு வேணும் அப்படிங்கறத இவங்களுடைய எதிர்பார்ப்பா இருக்கு.
பவர் வேணும், அதிகமான சீட்டு வேணும்.
அதிகமான சீட்டு வேணுங்கிறத இவங்களுடைய எதிர்பார்ப்பா இருக்கு. ஆனா அந்த எதிர்பார்ப்பை வந்து இல்ல அப்படியெல்லாம் நடக்காது,
தேமுதிக உள்ள வந்ததுனால அந்த எதிர்பார்ப்பு போயிடுச்சு, அடியோட சுக்குநூறா உடைஞ்சு போச்சு அப்படின்னு தான் சொல்லப்படுது.
சுக்குநூறா உடஞ்சிருச்சு. இப்போ வந்து இந்த சைடு யாருக்கு வந்து வருத்தம் அப்படின்னா, அதாவது அதிருப்தியில் இருக்கிறது யாருன்னு பார்த்துட்டோம்னா காங்கிரஸ். அவங்களுக்கு தான் இது கண்டிப்பா வந்து ஒரு அதிருப்தியா இருக்கும். அதே மாதிரி ஆப்போசிட் சைட்ல பார்த்துட்டோம்னா ஏடிஎம்கேக்கு இது ஒரு அதிருப்தியா இருக்கும். அது இல்லாம அவருக்கு வந்து சென்ட்ரல்ல இருந்து கூட ஒரு டோஸ் கூட கொடுத்துருக்கலாம். எந்த மாதிரினா, ஏன்னா வந்து அது வரைக்குமே வந்து ஏடிஎம்கே பார்ட்டியோட தான் வந்துட்டு தேமுதிக வந்து கூட்டணி வைக்க போறாங்க அப்படின்னு.
தேமுதிக கட்சி ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் இது வரைக்கும் வந்து என்டிஏ கூட்டணி, அதிமுக கூட்டணி தான்.
ஆமா, அப்படிதான் போயிட்டு இருந்துச்சு. ஸோ அதே மாதிரிதான் வந்துட்டு மேல பிஜேபி டீம்ல இருந்தும் வந்து அவங்களுக்கு வந்து புஷ் பண்ணாங்க, முடிஞ்ச வரைக்கும் நம்ம பக்கம் இழுத்துருங்க. ஏன்னா இப்ப வந்து பாமக நம்ம பக்கம் வந்துருச்சு, அடுத்தது பார்த்துட்டோம்னா இவங்க அமமுகவும் நம்ம பக்கம் வந்துட்டாங்க, அடுத்து இவங்க தான் இருக்காங்க, இவங்களையும் நம்ம பக்கம் எடுத்துட்டோம்னா நாம வந்து ஒரு பெருவாரியான இடங்கள்ல வந்து நாம வந்து ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு, முடிஞ்ச வரைக்கும் நம்ம பக்கம் இழுத்துருங்க அப்படிங்கிற மாதிரி தான் அதிமுகவுக்கு வந்து அறிவுரை வந்திருக்கும்.
அதாவது குறிப்பா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து தேர்தல் எலெக்ஷன் ஃபீவர் வந்ததுக்கப்புறம் என்ன மைக்ரோ திட்டம் மேக்ரோ திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய திட்டங்கள் வந்து செயல்படுத்திட்டு இருந்தாரு. ஆனா வந்து இந்த மைக்ரோ திட்டங்களை செயல்படுத்தின எடப்பாடி பழனிசாமி தேமுதிக திட்டத்தை வந்து கோட்டை விட்டுட்டாரா அப்படின்ற கேள்விதான் எழுப்பப்படுது. ஏன்னா வந்து இந்த மைக்ரோ திட்டத்துல வந்து சின்ன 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 அமைப்பை சேர்ந்த அவர்லாம் டைரக்டா சந்திச்சு, ஏன்னா அவங்க வந்து ஒரு தொகுதியில வந்து ஒரு 2000 முதல் 5000 வாக்குகள் இருக்கும். ஸோ அதாவது வந்து இந்த 2026 சட்டமன்ற தேர்தல் வந்து ஒரு வாக்கு கூட முக்கியமா பார்க்கப்படுது.
ஆமா ஆமா ஆமா,
ஏன்னா வந்து கடந்த தேர்தலில் வந்து ஒரு 40 தொகுதிகளுக்கு மேல வந்து வாக்கு வித்தியாசம் என்னன்னா ஒரு 2000 to 5000 சொற்ப அளவு தான்.
சொற்ப அளவுலதான் இருந்தது.
ஸோ அதனாலதான் வந்து எடப்பாடி பழனிசாமி வந்து மைக்ரோ திட்டத்தெல்லாம் வந்து அதாவது அப்படி ஒரு கிரவுண்ட் லெவல்ல இறங்கி ஒர்க் பண்ணிட்டு இருந்தாரு.
அதாவது கிரவுண்ட் லெவல்ல இறங்கி ஒர்க் பண்ணணும்.
இப்போ வந்து தேமுதிகவுக்கு வந்து கடந்த தேர்தலில் 2% மேல வாக்கு வங்கி இருந்துச்சு. எடப்பாடி பழனிசாமி வந்து அந்த 2% வாக்கு வங்கியை கைப்பற்றுவதை மிஸ் பண்ணிட்டாரோ அப்படின்ற
இப்ப கடைசியில வந்து தேமுதிக வந்து அதிமுகவுக்கு கொடுத்தது அல்வா தானே.
அல்வாதான்.
இப்ப இதனால அடுத்தது என்ன நடக்க போகுது?
இதனால அடுத்து என்ன நடக்க போகணும் பொறுத்திருந்துதான் பார்க்கணும். ஏன்னா வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து இன்னைக்கு வந்து சட்டசபை போறதுக்கு நான் வந்து போயிட்டு வந்து பதில சொல்றேன் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தார்.
அவர் பதில் தெரிவிக்க விரும்பலையா, இல்ல அந்த இடத்துல வந்துட்டு அவரே ஒரு அதிர்ச்சியில தான் இருந்திருக்காரா, இல்ல மேல இருந்து ஒரு ரைடுக்கு இது விட்டுருப்பாங்களா?
அதுதான் தெரியல. அவர் போயிட்டு வந்து அவர் பதில் சொன்னாதான் தெரியும் இது எந்த மாதிரி அவர் வந்து கையாள போறாரு. இதுக்கப்புறம் வந்து NDA கூட்டணி வந்து தேமுதிக லாஸ் ஆயிட்டாங்க, அந்தோட இழப்பை வந்து எப்படி சமாளிக்க போறாங்க, எப்படி அந்த 2% வாக்கு வங்கியை மீட்பாங்க அப்படின்ற கேள்வி எழுப்பப்படுது.
அது இல்லாம இப்ப தேமுதிக மேல ஒரு சில கிரிட்டிசைஸும் வைக்கப்படுது. என்னன்னா வந்து மண்டபத்தையே இடிச்சிருக்காங்க, இப்ப பாத்துட்டோம்னா நீங்க போய் அவங்களோடவே கூட்டணி வச்சிட்டீங்க அப்படின்னு பாஜக தரப்புல வந்து கருத்துக்கள்லாம் சொல்லதான் ஆரம்பிச்சிருக்காங்க. இதனால என்ன ஆகும்னா, இதுல இன்னொரு சர்ப்ரைஸ் என்னன்னா, ரெண்டு பக்கமே இழுபறி தான் நடந்துச்சு. திமுக தரப்புலையும் சரி அதிமுக தரப்புலையும் சரி, ரெண்டு பக்கம் இழுபறி நடக்கும்போது ஓகே அப்போ வந்து மூணாவதா ஒரு ஆள் வந்து என்ட்ரி கொடுப்பாரு, அவங்களோட வந்து இவர் வந்து கூட்டணி வச்சுப்பாங்க, அதாவது தேமுதிக போய் கூட்டணி வச்சுப்பாங்க அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருந்திருப்பாங்க. ஆனா இதுல சர்ப்ரைஸா என்ன நடந்திருக்குன்னா, இன்னைக்கு காலையிலே வந்துட்டு நாங்க வந்து திமுக கூட கூட்டணி 200க்கு மேல இருக்கிற தொகுதிகள்ல நாங்க வெற்றி அடைவோம், அதாவது திமுக கூட்டணி வந்து 200க்கு மேல இருக்கிற தொகுதிகள்ல வெற்றி அடையும், அதுக்காக வந்து எங்களுடைய உழைப்புல வந்து கவனம் செலுத்துவோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க.
குறிப்பா எனக்கு இன்னொரு விஷயம் ஞாபகம் வருது. கடந்த சில தினங்களுக்கு முன்னது என்னன்னா, காங்கிரஸ் வந்து தன்னுடைய கூட்டணி நிலைப்பாடுல என்ன முடிவு பண்ணும் அதை பார்த்துதான் வந்து தேமுதிக வந்து நிலைப்பாடு எடுக்கும், கூட்டணி நிலைப்பாடு அப்படின்னு சொல்லி பேசப்பட்டுச்சு. ஒருவேளை காங்கிரஸ் வந்து திமுக தவெக கூட போனா தேமுதிகவும் தவெக கூட போலாம் அப்படின்னு சொல்லி ஒரு நிலைப்பாடு வந்து பேசப்பட்டு வந்துச்சு. ஆனா வந்து காங்கிரஸ் தரப்புல இருந்தும் என்ன சொன்னாங்கன்னா, நாங்க வந்து திமுக கூட தான் வந்து கூட்டணி அப்படின்ற பேச்சு வந்து பேசப்பட்டது. குறிப்பா வந்து கடந்த தினங்களுக்கு 2 தினங்களுக்கு முன்பு செல்வ பெருந்தகைட்டு திமுகவோட கூட்டணி வைப்பதுதான் காங்கிரஸுக்கு வந்து உடன்பாடு அப்படின்னு சொல்லி பேசியிருந்தாங்க. இந்த நிலைமையில வந்து தேமுதிக வந்து இப்ப திமுகவுடைய வந்து கூட்டணியில சேர்ந்திருக்காங்க. அதுக்கு காரணம் என்ன சொல்லப்படுதுன்னா, திமுக வந்து கிரவுண்ட் லெவல்ல இப்போ குறிப்பா வந்து மகளிருக்கு வந்து 5000 உதவித்தொகை, பலவிதமான நலத்திட்டங்களை வந்து மக்களுக்கான நலத்திட்டங்களை வந்து செயல்படுத்திட்டு வராங்க.
மக்களுக்கு தேவையான நலத்திட்டங்கள்.
ஸோ வந்து 2026 சட்டமன்ற தேர்தலில் திமுக வெற்றி பெற வாய்ப்பு இருக்கு. ஸோ ஆளுங்கட்சி அவங்க வாய்ப்பு இருக்கு.
அது இல்லாம அவங்க இப்ப ஆளுங்கட்சி வேற.
ஸோ அதனால வந்து நம்ம வந்து ஒரு ஜெயிக்கிற கட்சியோட வந்து கூட்டணி வச்சுக்கலாம் அப்படின்னு யோசிச்சுதான் இந்த முடிவு எடுத்திருக்கிறதா வந்து தேமுதிக தரப்புல சொல்லப்படுது.
ஆனா 2026 தேர்தலே எந்த அளவுக்கு ரொம்பவே இப்ப சூடு பிடிக்க தொடங்கியிருக்கு.
ம்.
என்ன காரணம்னா, ஒரு பக்கம் வந்து திமுக, இன்னொரு பக்கம் அதிமுக, இவங்களுடைய கூட்டணி. இது போக நான் ஒருத்தர் என்ட்ரி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு தவெக வந்திருக்கு.
ம்.
இப்ப இந்த பக்கம் பார்த்துட்டோம்னா இப்ப மும்முனை போட்டின்னு சொல்லுவாங்க, அதை தாண்டி வந்துட்டு இவங்க நாம் தமிழர் கட்சி ஒண்ணு இருக்கு.
ம்.
ஸோ இப்ப 4 முனை போட்டி ஆயிடுச்சா. இப்ப இதனால என்ன ஆகும்னா, இந்த அதாவது திமுக கூட்டணியா இருக்கட்டும், அதிமுக கூட்டணியா இருக்கட்டும், இந்த ரெண்டு பக்கமுமே ஒரு பெருவாரியான வாக்குகளை வந்து தன்னுடைய பெரும்பான்மையை வந்து காட்டியே ஆகணும். இந்த முறை வந்து காட்டியே ஆகணும். ஏன்னா இதுக்கு முன்னாடி கடந்த முறை நடந்த தேர்தலில் அப்படி ஒரு விஷயம் இல்லை. ஆனாலுமே சொற்ப அளவுல தான் வந்து ஒரு சில இடங்கள்ல வந்து வெற்றி வாய்ப்புகள் வந்து நிர்ணயிக்கப்பட்டுச்சு. ஆனா இந்த முறை வந்து அதுலயுமே வந்து ஒரு சில விஷயங்கள் வந்து பாதிக்கப்படும். என்னன்னா இளம் தலைமுறையுடைய வாக்குகள் வந்து பிரியறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. வாக்கு வங்கிகளே பார்த்துட்டோம்னா ஒரு சில இடங்கள்ல வந்துட்டு குறையறதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகமாவே இருக்கு. இதை வந்து எப்படி கையாள போகுது? இப்போ வந்து திமுக கூட போயிட்டு தேமுதிக கூட்டணி வச்சாச்சு, அடுத்தது வந்து அதிமுகவுக்கு ஒரு ஏமாற்றமும் கிடைச்சிருச்சு.
ம்.
அப்படிங்கிறப்போ இந்த சூழலை வந்து எப்படி வந்து அதிமுக கையாள போகுது அப்படின்ட்டு ஒரு சந்தேகம் இருக்கு.
குறிப்பா வந்து தேமுதிக வந்து திமுக கூட்டணியில வந்து இணைஞ்சது திமுக கூட்டணி கட்சிகளுக்கு வந்து பெரும் வந்து கொண்டாட்டம்னு சொல்லலாம், அதிர்ச்சியும் ஏற்படுத்தியிருக்கு.
கொண்டாட்டம்.
என்னன்னா வந்து ஆல்ரெடி திமுக கூட்டணி கட்சிகள் காங்கிரஸ் கட்சி வந்து முக்கியமா வந்து எனக்கு அதிகமா சீட்டு வேணும் அப்படின்னு சொல்லி அவங்களோட கோரிக்கையை வந்து வெளிப்படையா வந்து முன் வச்சிருந்தாங்க.
ஆமா,
விசிக தரப்புலையும் நாங்க வந்து இந்த டைம் அதிகமா வந்து சீட்டு வந்து வாங்குறதா முயற்சி பண்ணுவோம்னு சொல்லியிருந்தாங்க. இந்த மாதிரி வந்து இவங்க வந்து அதிகமா சீட்டு கேட்கறதா நினைச்சிட்டு இருந்தாங்க. இப்ப வந்து தேமுதிக வந்ததுனால திமுகவுக்கு வந்து அவங்களுக்கும் வந்து ஒரு சில ஒதுக்கப்படும்.
இப்ப அவங்களுக்கும் ஒரு சில தொகுதிகள் வந்து பிரிக்கப்படும், ஒதுக்கப்படும்.
அதனால வந்து கூட்டணி கட்சிகள் வந்து அதிகமா வந்து சீட்டு கேட்கறது
அந்த இடத்துல வந்து பிரேக் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு.
பிரேக் ஆக வாய்ப்பு இருக்கு.
என்னன்னா இப்போ வந்து நீங்க சொன்ன மாதிரி விசிகாவா இருக்கட்டும், காங்கிரஸா இருக்கட்டும், இவங்களுக்குன்னு சொல்லிட்டு ஒரு சில தொகுதிகள் ஒதுக்கலாம், இவங்களுக்குன்னு சொல்லிட்டு ஒரு சில இது அதிகாரங்கள் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விருப்பப்பட்டிருந்தாலுமே கூட என்ன ஆகுது அப்படின்னா, இப்போ இவங்க வந்து சேர்ந்துட்டாங்க, இந்த பக்கம் ஒரு இணக்கமான சூழல் நிலவி இருந்தாலுமே கூட அவங்க நீங்க சொன்ன மாதிரி காங்கிரஸ் தரப்புலையா இருக்கட்டும், விசிகா தரப்புலையா இருக்கட்டும், என்னப்பா இப்படி ஒண்ணு நடந்திருக்கு, இதனால் நம்மளும் நமக்கு கிடைக்க வேண்டிய தொகுதிகள் ஒரு சில தொகுதிகள் வந்து பறி போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படின்ட்டு அவங்க நினைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு.
குறிப்பா கண்டிப்பா வாய்ப்பு இருக்கு. தேமுதிக தரப்புல வந்து ஒரு தகவல் வெளியா இருக்கு. என்னன்னா வந்து அவங்க எந்த மாதிரியான தொகுதிகளை வந்து சட்டசபை தேர்தலில் வந்து கேட்டு பெறுவாங்க அப்படின்னு. அதாவது அவங்க 2011ல இருந்து எந்தெந்த தொகுதியில வெற்றி பெற்றிருக்காங்களோ அந்த தொகுதியெல்லாம் கேட்பாங்க. குறிப்பா வந்து விஜயகாந்த் வந்து பங்கேற்று வெற்றி பெற்ற விருத்தாச்சலம், ரிஷிவந்தியம், இந்த மாதிரி சேலம்ல வந்து ஒரு முக்கியமான தொகுதி இருக்கு.
வாக்குகள் எல்லாம் எங்கெல்லாம் கிடைச்சதோ.
எங்கெல்லாம் இந்த அவங்க பெற்றிருக்காங்களோ அந்த தொகுதி வந்து அவங்க வந்து கேட்டு பெறதா முடிவு இருக்கு. அதே மாதிரி 2024 நாடாளுமன்ற தேர்தலையோ எந்த தொகுதியில வந்து தங்கள் வாக்கு வங்கி அதிகமா இருக்கோ, அவங்க கேண்டிடேட் வந்து எங்க வந்து அதிகமா வாக்கு வாங்கியிருக்காங்களோ அந்த தொகுதியெல்லாம் எங்கெங்கெல்லாம் நாங்க நின்றுருக்கோமோ அங்கங்கெல்லாம் நாங்கள் எங்க நாங்கள் வந்து வெற்றி பெற்றிருக்கோம், எங்க வந்து எங்களுக்கு வாக்கு சதவீதம் அதிகமா இருக்கு, அந்த மாதிரி தொகுதியில வந்து நாங்கள் கண்டிப்பா இந்த டைம் கேட்டு பெறுவோம் அப்படின்ற தகவலும் வந்து வெளியாயிருக்கு.
இப்போ அதுபடி பாத்துக்கிட்டாலுமே இப்போ அந்த இடத்துல வந்து சிட்டிங் எம்எல்ஏன்னு சொல்லிட்டு இருப்பாங்கல்ல, அவங்க வந்து திமுக தரப்புல இருந்தாங்கன்னா அவங்க வந்துட்டு அந்த தொகுதிகளை கொடுக்கறதுக்கு வந்துட்டு கொஞ்சம் யோசிப்பாங்கல்ல.
கண்டிப்பா யோசிப்பாங்க.
ஏன்னா அவங்களுக்கு வந்து அந்த இடத்துல வந்து ஒரு பலம் இருக்கும், பெரும்பான்மை இருக்கும். அப்படிங்கிறப்ப அந்த தொகுதியை அவங்க விட்டு கொடுக்கறதுக்கு வந்து ரொம்ப யோசிப்பாங்கல்ல. அதுல ஒரு பிரச்சனை சிக்கல் இருக்குல்ல. அது போக என்னன்னா இப்போ நீங்க சொன்ன மாதிரி சட்டமன்ற தேர்தலில் நான் இந்தந்த தொகுதியில நிக்க போறேன்ட்டு இவங்க விருப்பம் காட்டியிருந்தாலுமே கூட அடுத்தது எம்பி சீட்டுன்னு சொல்லிட்டு ஒண்ணு கண்டிப்பா கேட்டிருப்பாங்க. அவங்க தரப்புல இருந்து ஒரு கோரிக்கை வச்சிருப்பாங்க. அந்த எம்பி சீட்டை யாருக்கு கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒண்ணு இருக்கு. இப்போ வந்து அவங்க பிரேமலதா கொடுப்பாங்களா இல்ல விஜய் பிரபாகரன் கொடுப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி இருக்கு. சரியா? இப்போ இதுல வந்துட்டு பாத்துட்டோம்னா கடைசியா வந்த நாடாளுமன்ற தேர்தலில் என்ன நடந்துச்சு அப்படின்னா, இவங்க விஜய் பிரபாகரன் வந்து ஒரு சொற்ப அளவுல தான் வந்துட்டு அந்த இடத்த வந்து விருதுநகர் தொகுதியில வந்துட்டு தோத்துருக்காங்க.
விருதுநகர் தொகுதியில தோத்திருப்பாரு.
ஓகேவா? இப்போ வந்துட்டு இந்த முறை வந்து சட்டமன்ற தேர்தலை தாண்டி
அதுல வந்து அந்த நாடாளுமன்ற தேர்தல்ல அந்த தொகுதியில ஜெயிச்சது யாருன்னா மாணிக்கம் தாகூர் ஜெயிச்சிருப்பாரு.
இப்ப பிரச்சனையா அங்க அதுதான்.
இப்ப வந்து பிரச்சனை அங்கேயே ஆரம்பிக்கலாம். அடுத்த டைம் அந்த தொகுதி யாருக்கு போகும்? இப்ப வந்து விஜய் பிரபாகரன் சட்டசபை தேர்தல் நின்னுட்டாருன்னா ஓகே.
ஆமா, காங்கிரஸ் கொடுப்பாங்களா?
ஒருவேளை அவர் நிக்கல, என்னோட வந்து டார்கெட் வந்து நாடாளுமன்ற தேர்தல் அப்படின்னு நினைச்சிட்டாருன்னா அந்த விருதுநகர் தொகுதி மறுபடியும் வந்து காங்கிரஸ் எம்பி மாணிக்கம் தாகூருக்கு போகுமா இல்ல?
ஆனா மாணிக்கம் தாகூர் வந்து ஒண்ணு சொல்லியிருக்காரு, நான் இந்த முறை வந்து நாடாளுமன்ற தொகுதியில வந்து நிக்கிறதுக்கு வந்து நான் விருப்பப்படல, என்னுடைய ஒரே குறிக்கோள் என்னன்னா காங்கிரஸுக்கு வந்து வேலை பார்க்கணும், என்னுடைய மொத்த உழைப்புமே யாருக்காகன்னு பார்த்துட்டோம்னா காங்கிரஸுக்கு மட்டும்தான் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
அவர் வந்து மதுரையில ஒரு தொகுதி வந்து கேட்டிருக்கிறதாவும் தகவல் வெளியாயிருக்கு.
ஓகே, அப்ப இந்த முறை வந்து அவர் வந்து மதுரையில நிக்க போறதா சொல்றீங்களா?
அப்படி சொல்ல முடியாது. அந்த தொகுதி வந்து தன்னுடைய உறவினர் ஒருத்தருக்காக கேட்டதாகவும் தகவல் வந்து சொல்லப்படுது.
ஆனா இது பொதுவாவே அரசியல் சூழல்ல வந்து இப்ப திமுக தேமுதிக கூட்டணிங்கிறது வந்து ஒரு இனிப்பான செய்தியா தான் எல்லாருக்கும் அமைஞ்சிருக்கு. ஆளும் கட்சி தரப்புல பார்த்துட்டோம் அப்படின்னோம்னா அவங்களுக்கு ஒரு இனிப்பான செய்தி, மகிழ்ச்சியான செய்தி. அதே சமயத்துல எதிர்கட்சி தரப்புல பார்த்துட்டோம் அப்படின்னோம்னா அல்வா கொடுத்துட்டும் இனிப்பு செய்தி மாதிரி தான் சொல்லப்படுது. பொறுத்திருந்து பார்ப்போம், அடுத்தடுத்து கள நிலவரம் என்ன எப்படி இருக்கும், எந்த மாதிரி சூழல் மாறும், அடுத்தடுத்து என்ன நடக்கும் அப்படிங்கிறத அடுத்தடுத்து பார்ப்போம்.
நன்றி.